வணக்கம் மக்களே. வக்ர சனி பெயர்ச்சியின் பலன்கள் பற்றி காண்போம். மேஷராசி. குடும்பம், இல்லறம், மனநிலை, தொழில், நண்பர்கள் சுற்று வட்டாரம் இவைகளை நாற்பது சதவீத மகிழ்ச்சி. வேலைப்பளு அதிகம். சாப்பாடு பசிக்கும் போது சாப்பிட வேண்டும். கோயிலுக்கு போகணும்னு நினச்சா முழு மனதோடு செல்ல வேண்டும். உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் வருவது சகஜமே. ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்பில், ஒரு தாய் வயிற்றில் பிறந்த உடன்பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பிறகு மனசுக்கு நிறைந்த பரிவு வரும். சுப விரய செலவுகளை கண்டிப்பாக நடக்கும். சுப விரயம். தாயின் உடல்நலத்திலும் உங்களின் உடல்நலத்திலும் கவனம் தேவை. எதிலும் அலட்சியமாக இருக்காதீர்கள். நேர பற்றாக்குறையினால் தூங்காமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஓய்வு தேவை. காலதாமதமானாலும் காரியம் கனகச்சிதமாக நடக்கும். லட்சியங்கள் நிறைவேறும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். புத்திரபாக்கியம் உண்டு. இல்லறம் நல்லறமாகிவிடும். ஃபேமிலியில் உங்கள் எய்ம் எல்லாமே ஜம் என்று இருக்கும். ரிஷபராசிக்காரர்களே, எல்லாமே சுபம் ஒரு காலத்தில். இப்பொழுது சவால்களை மீறி எதிர்நீச்சல் போட்டால்தான் சுபம். வியாபாரத்தில் வரவு எட்டனா செலவு பத்தனா என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. வேலையில் ஈடுபாடு கிடையாது, செய்யவும் முடியாது. பிள்ளைகள், மனைவி, மற்றவர்களின் ஒத்தாசை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒண்டிக்காரன் கொடுத்தனத்தை ஒத்தாசை பண்ணித்தான் பெருங்காச்சும்பாங்க. அவரவர் வாழ்க்கை அவரவர் கையில் இல்லை, ஆண்டவன் கரங்களில். கர்ம வினைகளை யாவரும் அனுபவிக்க வேண்டும். நீங்கள் யாரையும் மாற்ற முயற்சிக்க வேண்டாம், அவர்களாகவே மாறிவிடுவார்கள். புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக என்று மனதுக்குள் பாட்டு பாடிக்கொண்டே காலத்தை ஓட்டிக்கொண்டிருப்பீர்கள். உபத்திரம் செய்பவர்களை இறைவன் பார்த்துக்கொள்வான். சுப செலவுகள் நடக்கும். நெருஞ்சில் முள் காலில் தைப்பது எதற்காக? தாங்கள் நெறி தவறி நடந்தால் உங்களை எச்சரிக்கை செய்வதற்கே நெருஞ்சி முள் காலில் தைக்கிறது என்ற உணர்வு வேண்டும். புறமுதுகு குத்தும் குத்தும் புறமுதுகில் குத்தும் உறவுகளை உதாசீனப்படுத்தவும் முடியாது, உறவு கொண்டாடவும் முடியாது. இதனை கொள்ளி எறும்பாக இருக்கின்றீர்கள். உங்களை பற்றி கமெண்ட் செய்வர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வராதா? வரும். செய் தொழிலில் சேவை மனப்பான்மையுடன் செயல்படுவீர்கள். செய்யும் தொழிலே தெய்வம், அன்பே தெய்வம். அனுசரிப்பு, புன்சிரிப்பு இரண்டுமே மிக சிரிப்பு, மிக சிறப்பு. இதுவே சனி பகவான் காட்டும் நீதி. நீங்கள் மிதுனராசிக்காரர்களே, நீங்கள் மாதா பிதா குரு தெய்வம் என்ற மார்க்கத்தில் வீரநடை போடும் உங்களுக்கு அனைவரும் நல்லவர்கள் நல்லவர்களே. மாதா பிதா குரு தெய்வம் என்ற மார்க்கத்தில் வீரநடை போடும் மீனராசிக்காரர்களே, உங்களுக்கு அனைவரும் நல்லவர்களே. குடும்பமே கோயிலாகிறது. அலுவலகம் தெப்பக்குளம், அதாவது புஷ்கரணி. நீங்கள் சாயுட்சமாக இருக்கின்றீர்கள். வேலையில் திறமைசாலி, சாமர்த்தியசாலியை கூட தோற்க அடிக்கக்கூடிய பொறுமைசாலி, சாமர்த்தியசாலியை கூட தோற்கடிக்கக்கூடிய பொறுமைசாலி, அதி புத்திசாலி. லைஃப் பார்ட்னரோடு என்ஜாய் பண்ணுவீர்கள். அலுவலக பணியில் வேகம் உண்டு. கடன் தரவும் மாட்டீர்கள், கொடுக்கவும் மாட்டீர்கள். நன்கொடையாக அளிப்பீர்கள். நல்ல பழக்க வழக்கங்களே புண்ணியம் தரும் என்ற கண்ணியவான். சுபகாரியங்கள் நடக்கும். உயர் அதிகாரிகளிடம் கட்டளை நிறைவேற்றுவீர்கள். கடமை வீரர்கள். உயர் அதிகாரிகளின் கட்டளைகளை நிறைவேற்றுவீர்கள். கடமை வீரர். குடும்ப பொறுப்பு அதிகமாகிறது. வீண் வேண்டாதவர்களை தவிர்க்கவும். பேசுகின்ற வார்த்தைகளில் முழு கவனம் தேவை. ரைட்டான திறமைக்கு ராயல் சல்யூட் போடுவீர்கள். தப்பு என்றால் சுட்டி காட்டுவீர்கள். இதுவே உங்களது பாலிசி. கடகராசிக்காரர்களே, உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் தரி தரும் அதிகாரி சனி பகவான். உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் தரும் அதிகாரி சனி பகவான். அருள் தரும் குலதெய்வம் குலதெய்வமே ஆகும். உங்கள் அபிலாஷைகளை நிறைவேற்றி வைப்பதில் சனி பகவான் முக்கிய பங்கு வகிப்பார். திருமணமாகாதவர்கள் திருமணமாகும். தாய்மை பேறு உண்டு. விவாகம் நடைபெறும். என்னவோ என்னவோ என் மனம் என் வசம் இல்லை, என்னவோ என்னவோ என் மனம் என் வசம் இல்லை என்ற விரக்தி வேண்டாமே. விதி தருவது வியாதி அல்ல. விதியின் போக்கு உங்களுக்கு நிம்மதி தரும். குழப்பங்கள் எல்லாம் சில காலம்தான். நினைத்தபடி எதுவும் நடக்கலை என்று வருத்தம் வேண்டாம். நினைத்தபடி எதுவும் நடக்கவில்லை என்று வருத்தம் வேண்டாம். நினைத்ததெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருக்கக்கூடாது. வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி உண்டு. தாயின் உடல்நலத்தில் கவனமாக இருக்கவும், ஆலோசனை தரவும். உங்களின் தங்க மனசுக்கு சவுண்ட் மைண்ட் உண்டு. சவுண்ட் பாடி வேண்டாம் அல்லவா? சவுண்ட் மைண்ட் உண்டு, சவுண்ட் பாடி வேண்டுமல்லவா? வேளா வேலைக்கு சாப்பிடுங்கள், ரெஸ்ட் எடுங்கள், வேலைக்கு போகலாம். மன மனசு முழு நிம்மதியாக இருக்கும். மனசுக்கு நிம்மதி வேண்டுமென்றால் கண்டிப்பாக நல்ல உறக்கம், நல்ல சாப்பாடுகள் வேண்டும். கண்டிப்பாக கடைபிடியுங்கள். உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக விடிவெள்ளியாகும். சனி பகவான் விடிவெள்ளியாக திகழ்வார். சிம்மராசிக்கார நாயர்களே, நடப்பதெல்லாம் நாராயணன் செயல். நம்பினவங்களுக்கு நடராஜா என்று போய் கொண்டிருக்கிறீர்கள். சுறுசுறுப்பிலோ சிங்கம், நாகரிகமான உடை, நடை உடை பாவனை சுபாவம் உண்டு. நடை உடை பாவனை உண்டு. சிங்க நடை போட்டு எவரெஸ்ட் சிகரத்தை கூட ஏறும் உங்களுக்கு சாதாரண துன்பங்கள் எல்லாம் சாதாரண ஒரு துரும்பு மாதிரி. சுறுசுறுப்பிலோ சிங்கம், நாகரிகமான நடை உடை பாவனை உண்டு. நடை உடை பாவனை சுபாவம் உண்டு. உங்கள் சுபாவத்தை யாருக்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். இரண்டாவாதம் பேச்சல்ல, சந்தர்ப்பவாதம் அல்ல. கணவரின் குழந்தைகளின் பேச்சுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை கொடுங்கள். காது கொடுத்து கேளுங்கள், மிக மிக நல்லது. கடவுளின் மகத்துவம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நிம்மதியை கொடுக்கும். கடன் தொல்லை நீங்கும். மேலுக்கு மேல் கடனாகின்றீர்கள். எப்போது கடன் நீங்கும்? அதுக்கும் ஒரு நேரங்காலமே. கடன் வாங்குவதும் ஒரு நேரம்தான். உங்களின் உடன்பிறப்புகளிடம் அதிக பாசம் காட்டுவீர்கள். அவர்கள் கூறும் நொண்டி சாக்குகளையும் நையாண்டிகளையும் உங்களுக்கு பிடிக்காது. நல்ல பழக்கங்கள் உங்களிடம் உண்டு. உங்களை சுற்றி எதிரிகள் இருந்தாலும் நாலு நல்லவர்கள் உண்டு. பிறப்புகளோ நண்பர்களோ நண்பர்களோ உடன்பிறப்புகளோ நொண்டி சாக்குகள் கூறுவர்களை கண்டால் உங்களுக்கு பிடிக்காது. நையாண்டி பண்ணும் குணமும் உங்களுக்கு கிடையாது. நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டவர். உங்களை சுற்றி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு எதிரிகள் இருந்தாலும் நாலு நல்லவர்கள் இருப்பார்கள். அந்த நாலு பேருக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் சிங்காதி சிங்கம். நீங்கள் வணங்கும் குலதெய்வம் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் நன்மை செய்யும். மனக்கவலைகள் தீரும். சுபிட்சங்களும் சந்தோஷங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா என்று நேரம் வரும் பார்த்திருந்து ராரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா என்று ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். அன்புக்கு அடிமை. குலதெய்வம் அனுசரணை உண்டு. அருள்மழை தருவார். போராட்டக்களமான லைஃப். குலதெய்வம் நல்ல வழியை காட்டும், வழித்துணையாய் வரும். குலதெய்வம் காட்டும் உங்களுக்கு ஊட்டுமா? நீங்கள் தான் செயல்பட வேண்டும். நீங்கள் தான் பயணத்தை தொடர வேண்டும், தொடங்க வேண்டும், தொடர வேண்டும். முழு மூச்சில் செயல்படுங்கள். இன்று முடிந்ததை இன்றே செய்யுங்கள், அதுவும் நன்றே செய்யுங்கள். வக்கர சக்கரமான சூழலில் மாட்டிக்கொண்டாலும் யூகமாக வியூகம் அமைத்து தப்பிச்சு வாழ்க்கை கடலில் துறைமுகமாக தெரிகிறது. வாழ்க்கை கடலில் துறைமுகம் தெரிகிறது. கப்பலாக, கப்பல் ஓட்டியாக உங்கள் இஷ்ட தெய்வம் உற்றதுணையாக வரும். வக்கர சக்கரமான சூழலில் மாட்டிக்கொண்டீர்கள். யூகமாக வியூகம் அமைப்பித்து தப்பிப்பீர்கள். வாழ்க்கை கடலில் துறைமுகம், துறைமுகத்திலோ கப்பல். உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு கப்பலோட்டியாக வந்து உங்களை காபந்து பண்ணும்.
சனி பகவான் தாராள மனசுக்காரன். நீங்களும் தாராள மனசுக்காரர் தான். மனசில் தோன்றுவதை செய்யுங்கள். மற்றவரின் விமர்சனங்களை காது கொடுத்து கேட்காதீர்கள். தடங்கல்கள் நீங்கி நல்ல காரியங்கள் நடக்கும், நல்லபடியாய் நடக்கும். வேலையில் இதுவரை என்ற உபத்திரவம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் வரும். குடும்ப வண்டி சரளமாக ஓடும். உடல்நலத்தில் மிகுந்த கவனம் தேவை. மருத்துவமனை சென்று உடம்பை பார்த்து கொள்ளவும். துளாராசி நேயர்களே, யாவர்க்கும் நன்மை செய்து மேன்மையான வாழ்க்கை வாழும் சீமான்களே, சனியின் வக்ரநிலை காலதாமதமானாலும் நல்லதே நடக்கும். உண்மையான விசுவாச ஊழியர் உங்களுக்கு நல்லதே நடக்கும். வேண்டாமே தேவையில்லாத அப்செட் அன்று மூட் அவுட். உலகம் சித்திரமான கண்ணாடி. நீங்கள் சிரித்தால் அது அழும், நீங்கள் அழுதால் அது சிரிக்கும். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே உங்கள் குடும்ப உறுப்பினர் சிரிக்கும் சிரிப்போ ஆனந்த சிரிப்பு. ஆனந்தம் விளையாடும் வீடு. நண்பர்களின் அனுசரணை உண்டு. நண்பர்களின் அனுசரணை உண்டு. அகந்தை போல் முழிப்பவர்களை கண்டு கவலைப்படாதீர்கள். ஆனந்தமயமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. நண்பர்களாலும் அனுசரணை உண்டு. உடன் பிறந்தவர்களாலும் ஆதாயம் உண்டு. ஆதாயம் அனுசரணை கண்டிப்பாக கிடைக்கும். கடவுளின் அனுகூலங்கள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். நீங்கள் வீரமான வேலைக்காரன். உங்கள் வாழ்க்கை சோழவனமாக இருக்கின்ற பொழுது ஒரு காலகட்டத்தில் உற்றாரும் உறவினரும் இளைப்பாறினார்கள். உங்கள் வாழ்க்கை சோழவனத்தில் அனைவரும் உற்றாரும் நண்பர்களும் இளைப்பாறினார்கள். இன்றோ பாலைவனமாய் மனசு ஒட்டகமாய் நீங்கள் வாழ்ந்திருக்கின்றீர்கள். நல்ல நேரம் welcome, எதிர்காலம் வெல்டன் கோல்டன் டைம். நல்ல நேரம் welcome, well done, எதிர்காலம் கோல்டன் டைம். சனி பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார். போர்க்களத்தில் நீங்களோ ஒன் மேன் ஆர்மி. சனி பகவான் சனி பகவான் கிருஷ்ணர் எப்படி சாரதியாக திகழ்ந்தாரோ உங்களுக்கு சாரதியாக வருவார். வாழ்க்கை தேரோட்டம் வாழ்கையே, வாழ்க்கை தேரோட்டம் வெற்றி வாகையே.